தத்பதம் தர்ஷிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஓம் மகர்ஷி நமோ நமஹ. ஜெய் மகர்ஷி நமோ நமஹ. மகாமகர்ஷி நமோ நமஹ. அருட்பெரும் ஜோதியே நமோ நமஹ.
Welcome to everybody. வாங்க வாங்க, நம்ம Appatha Anbudan சேனலுக்குள்ளே போவோம். இப்போ இது அருமையான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உள்ள இடம். இந்த இடத்துல நம்ம பெண்கள்லாம் எப்போவும் நம்ம இளமையாகவும் பாடி கண்டிஷனாகவும் இருக்கிறதுக்காக இந்த யோகா அப்போ தான் சின்ன பிள்ளையிலேருந்து செஞ்சுட்டு வரேன். இது அருமையான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். Appatha Anbudan channel பார்க்கையில் உங்களுக்கு வேண்டியதை நினைங்க. ஆள் மனதில் நம் நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். ஆசை அளவோடு இருக்கும். நல்ல பசி வரும், நல்ல தூக்கம் வரும். ஓகே, ஆரோக்கியமாக இருப்போம். ஓகேவா? Very good, very nice.
ஏன்னா கொஞ்சம் இந்த குட்டீஸ் நீங்கள் ஃப்ரீயாக வேணா அப்படி உட்காந்துக்கோங்க போங்க.
இங்க வாங்க, கமிஷன் வந்துருவாங்க.
அது டிவி பார்க்குறதுனா அப்படி போய்க்குங்க.
நாங்களுமே கூட அந்த சைடு உட்காந்துக்கலாமா இவங்க கொஞ்சம்.
ஆ ஆமாடா, ஆமாம். யாராவது ஒருத்தர் அப்படி அப்படி பண்ணி.
ஓ, நானும் போயிடவா?
வேற யாராவது வரீங்களா?
நீங்கள் எனக்கு நான் ரெண்டு பேரையும் பார்த்துக்கிற மாதிரி இப்படியே போட்டுக்கோங்க. சரிடா, ஸ்டார்ட் பண்ணலாமா? குளிர்தா? இல்லை
குளிர்ச்சினா ஹீட்டர் போடவாக்கா? ஹீட்டர்
வேணாம் வேணாம், குளிர்ச்சுன்னா வாமப் கொடுத்து அப்புறம் பண்ண வைக்கலாம்.
மறந்துடுச்சு எனக்கு.
இப்படி வைக்கவா ஜான்சி?
ஓகே தான்.
பேக் சைடு இல்லை, கரெக்டாக இருக்கும்ல? சந்திரா, இது பேக் சைடு, பேக் சைடு தான்.
அம்மா, ஆ அம்மா ஃபுல் ப்ராக்டிஸாக எடுக்க போகிறீங்களா?
இல்லை இல்லை, அது பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கும். நான் பார்த்து கட் பண்ணி தேவையானதை எடுப்பேன், தேவையில்லாத டெலீட் போட்டுருவேன்.
ஓ, ஏன்னா ஃபுல் ப்ராக்டிஸும் எடுக்க வேண்டாம்.
சரி வேண்டாம், இல்லை நான் அதை பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ
சின்னமாக ஷார்ட் வீடியோ பார்த்துக்கிறேன். அது எப்படி வச்சிருக்கேன் முன்னாடி போய் பார்த்தா தானே தெரியும். போனேன், எனக்கே தலை சுற்றுது. என்னடி என்னோட மேட்டு?
இங்க இங்க இருக்கு.
ஆ சரி, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நீங்கள் பாட்டு நீங்கள் கம்ஃபர்டபுளாக உட்காந்துங்க, எனக்கு ஒன்றும் இல்லை.
அம்மா நீங்களும் பண்ண போகிறீங்களா?
ஆமா.
என்ன பண்ணுறேன்? பைசா டாலர் ஏதாவது தரேன் தரேன்.
இல்லை இல்லை, இங்கே அதெல்லாம்
எனக்கு தெரியும்டா கொஞ்சம் கொஞ்சம்.
ஆ
ஆ, அந்த இது பூராமே தெரியும். ஓம் அஸ்வத்தோம சப்தமய சொன்ன முன்னாடி நாமம் எல்லாமே தெரியும். இதில் யோகாவில் தெரியாது, சும்மா லேர்ன் பண்ண.
பக்தி சூப்பர். சரி சரி, நம்ம ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ம்
சரி, கண்கள் மூடி இருக்கட்டும். நல்லா முடிஞ்ச அளவுக்கு ரிலாக்ஸாக கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க.
கைகள் ரெண்டும் தொடை மேலே வானத்தை பார்த்த மாதிரி இருக்கட்டும். அப்படியே உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை கவனிக்க போகிறோம். ஸோ நமக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் இடையே இடைவிடாத ஒரு ஆற்றல் பரிமாற்றம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. அது நமக்கு புரிஞ்சாலும் சரி, புரியலனாலும் சரி, நம்பினாலும் சரி, நம்பலனாலும் சரி. So energy is everything, everything is energy. So யூஸ்வலாக நாம் என்ன பண்ணுவோம், சுவாசம் மூக்கு வழியாக நடைபெறுவதாக நினைப்போம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம், நம்மளுடைய உடல் முழுவதும் தோல் துவாரம் வழியாக சுவாசம் நடக்கிறத கவனிக்கணும். அதுதான் நம்ம பண்ண போகிற ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ். ஸோ உங்களுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் கவனிக்க போகிறோம். ஸோ எப்போது ஒரு ஆத்மா, ஒரு மனிதன் தன்னுடைய உடலையும் மனதையும் ஆத்மாவையும் சரி பண்ணிக்கிறதுக்காக முயற்சி எடுக்க ஆரம்பிக்குதோ அப்போது இந்த பிரபஞ்சத்தில் நிறைய ஆத்மாக்கள் நமக்காக உதவ ரெடியாக இருக்காங்க. ஸோ நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க மகா மகரிஷி குருதேவர். நம்மளோட அமைப்பு மகாயோகம். மகாயோகம் இந்த உடல், மனம் மற்றும் ஆத்மாவை சுத்தப்படுத்துவதற்காக, ஆரோக்கியத்தையும் ஆனந்தத்தையும் மேம்படுத்துவதற்காக பல 25 வருஷங்களாக நிறைய விஷயங்களை பண்ணிகிட்ருக்கோம். இங்கே ஆஸ்திரேலியாவில் 5 இயர்ஸாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நிறைய பேருக்கு மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இன்றைக்கி நம்ம பயிற்சி செய்யலாம். ஸோ இந்த பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் இடையே உள்ள தொடர்ந்து ஆற்றல் பரிமாற்றம் நடக்குது இல்லையா, அந்த ஆற்றலை வரவேற்கும் விதமாக நம்ம முகத்தில் ஒரு புன்சிரிப்போடு இந்த பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணலாம். Let us start our practice with a beautiful smile on our face, because நம்ம சிரிக்கும் போது நடிச்சுட்டு சிரிக்கவே முடியாது எப்பயுமே. Because whenever we smile, we open up our heart, and when we open up our heart, the energy levels are opening as well. So ஒரு புன்சிரிப்பு நம்மளோட முகத்தில் தவழட்டும். அந்த புன்சிரிப்போடு நம்மளோட பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களோட உச்சந்தலைக்கு உங்கள் கவனம் முழுவதும் போகட்டும். அப்படியே உச்சந்தலையிலிருந்து தலை முழுவதும் உங்கள் கவனத்துக்கு கொண்டு வாங்க. The full focus on yourself throughout the session. அப்படியே தலைப்பகுதியிலிருந்து மெதுவாக உங்களுடைய நெற்றி பகுதிக்கு உங்களுடைய கவனம் வரட்டும். நெற்றி முழுவதும் ஓய்வாக இருக்கிறத கவனிங்க. அப்படியே உங்களுடைய புருவம், கண்கள், மூக்கு, கன்னங்கள், உதடு, மோவாய் பகுதி, காது, காது மடலை சுற்றி உங்கள் கவனம் வரட்டும். உங்களுடைய தலை மற்றும் முகம் முழுவதும் ஓய்வுக்கு வருவதை கவனிங்க. அப்படியே கழுத்து பகுதி, பின் கழுத்து, ஷோல்டர், தோள்பட்டை முழுவதும் ஓய்வாகவும் தளர்வாகவும் இருக்கிறத கவனிங்க. அப்படியே தோள்பட்டையிலிருந்து வலது கைக்கு உங்களுடைய ஃபோக்கஸ் போட்டோம். தோள்பட்டையிலிருந்து முழங்கை வரைக்கும் ஸ்லைட் பண்ணி அப்படியே ஒரு ஸ்கேன் பண்ணுற மாதிரி உங்களோட கான்சியஸ் அப்படியே ஸ்லைட் ஆகி போட்டோம். முழங்கையிலிருந்து மணிக்கட்டு பகுதி, மணிக்கட்டு பகுதியிலிருந்து உங்களுடைய உள்ளங்கை மற்றும் கை விரல்களுக்கு தவழ்ந்து போகட்டும். உங்களுடைய வலது கை முழுவதும் ஓய்வாகவும் இருக்கிறத கவனிங்க. இப்போ அப்படியே இடது கைக்கு வரலாம். இடது தோள்பட்டையிலிருந்து அப்படியே ஷோல்டருக்கு உங்களுடைய கவனம் ஊடுருவி பாயட்டும். மெதுவாக ஒரு ஒரு பார்ட்டையும் நம்ம கவனிக்கணும். எதையெல்லாம் நம்மளால் கவனிக்க முடியுதோ அங்கெல்லாம் ஒரு குணப்படுத்தும் ஆற்றல் உருவாகுது. அப்படியே முழங்கையிலிருந்து அப்படியே கை பகுதி, மணிக்கட்டு, உள்ளங்கை, கை விரல்கள் முழுவதும் கவனத்துக்கு வரட்டும். இப்போ ரெண்டு கையும் முழுவதும் ஓய்வாக இருக்கிறத கவனிங்க. இப்போ உங்களோட கவனம் செஸ்ட்டுக்கு வரட்டும். மார்பு பகுதி முழுவதும் ஓய்வாக இருப்பதை கவனிங்க. அப்படியே மார்பு உள்ள ஹார்ட் பீட் அது கவனிக்க முடியுதா பாருங்க. உங்களுடைய இதய பகுதிக்கு கவனம் வரட்டும். இதய துடிப்பு சீராகவும் இருக்கிறதையும் கவனிங்க. இப்போ right time, fill your heart with love. So அந்த இதயம் முழுவதும் அன்பு நிறையட்டும். இதயத்தில் நிறைந்த அந்த அன்பு உடல் முழுவதும் நிறையட்டும். ஸோ நமக்குள்ள அன்பை முழுவதும் நிரப்பலாம். அதுக்கப்புறம் வெளியவும் அது பரவும். ஸோ உடல் முழுவதும் அன்பு ஃபில் பண்ணலாம். இப்போ அப்படியே உங்களுடைய வயிற்று பகுதிக்கு கவனம் வரட்டும். வயிற்று பகுதி முழுவதும் ரிலாக்ஸாக இருக்கிறத கவனிங்க. அப்படியே இடுப்பு, இப்போ முதுகு பின்னாடி ஷோல்டர்லேருந்து அப்படியே முதுகு வரைக்கும் அப்படியே லைட்டாக ஸ்கேன் பண்ணி கொண்டு வாங்க. அப்படியே இடுப்பு பகுதி, வயிற்று பகுதி, அப்படியே இடுப்பை சுற்றி கவனம் தவழட்டும். இப்போ வலது கால் இடுப்பிலிருந்து தொடை வழியாக வலது காலை கவனிக்கலாம். இடுப்பிலிருந்து தொடை பகுதிக்கு உங்களுடைய கவனம் ஊடுருவட்டும். முட்டி வரைக்கும். அப்படியே முட்டியிலிருந்து கெண்டை கால் பகுதி, முட்டி எலும்பு அப்படியே போயிட்டு ஆங்கிள் வரைக்கும் போட்டும். ஆங்கிளிருந்து முழு பாதம், பாதம் முழுவதும் கால் விரல் முழுவதும் உங்கள் கவனத்துக்கு வரட்டும். முழுவதும் ஓய்வாக இருக்கிறத கவனிங்க. இப்போ இடது கால் தொடை பகுதியிலிருந்து அப்படியே கவனம் மெதுவாக ஊடுருவி முட்டி பகுதிக்கு வரட்டும். அப்படியே முட்டியிலிருந்து ஊடுருவி கெண்டைக்கால், கால் எலும்பு அப்படியே கெண்டைக்கு வரட்டும். குதிக்காலுக்கு வரட்டும். குதிக்காலிலிருந்து பாதம் முழுவதும் பாத விரல் முடிஞ்ச பின்னாடி கால் விரலுக்கு கவனம் வரட்டும். இப்போ ஒட்டுமொத்த உடலும் நம்ம கவனிச்சதுனால நம்ம அபரிவிதமான ஆற்றலை நம்ம உடல் ரிசீவ் பண்ணியிருக்கிறத கவனிங்க. ஒட்டுமொத்த உடலும் ஓய்வாகவும் தளர்வாகவும் இருக்கிறத கவனிங்க. ஸோ உங்களுடைய சுவாசத்தில் மாற்றம் இருக்கும், அதையும் கவனிங்க. நம்ம வந்து உட்கார்ந்ததுக்கும் இப்போ உங்களோட சுவாசத்தில் கண்டிப்பாக மாற்றம் இருக்கும். ஏன்னா நம்ம எப்பெல்லாம் ஒரு விஷயத்தை ஆழமாக கவனிக்கிறோமோ அங்கே ஒரு குணப்படுத்துகிற ஒரு ஆற்றல் கிரியேட் ஆகிடும். பாடியிலையும் சரி, பிரெத்லேயும் சரி, மைண்ட்லேயும் சரி. இப்போ அதே கான்சியஸோட அந்த டீப் ஆழமான அமைதியிலிருந்து நம்மளுடைய செல்ஃப் ஹீலிங் பாடி மசாஜ் பண்ணலாம். நம்மளுடைய தோள்பட்டை இடது செஸ்ட்ல இருந்து ஆரம்பித்து அப்படியே ஷோல்டர் அழுத்தி விடலாம். இதெல்லாம் அப்புறமா கட் பண்ணிடுங்க. ஏன்னா இதெல்லாம் ப்ராக்டிஸுக்கு கொடுக்குறதா அதில் ரெக்கார்ட் ஆகி வெளியே இதாக போகுது. அப்புறம் மகாயோகத்தில் எனக்கு கேள்வி எழுப்பாங்க, இதை ஏன் நீ போட்டேன்னு. அதனால் அதெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் எதனா பேசுறது அங்கங்கே மட்டும் கொஞ்சம் போட்டுருங்க. ஃபுல்லாக.